நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க வீட்டில் எல்லாருமே கூப்பிட்டு வர்றாங்க. அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாங்க. மாப்பிள்ளை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொன்னதுமே, உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கொடுங்க, உங்கள் அம்மாட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டது கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்னது அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே, அவங்க கோவிலில் ஏதாவது பரிகாரம் அது இதுன்னு பிஸியாக இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது வேலையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, அதில் என்ன இருக்குது மாப்பிள்ள, ஒரு தடவை பேசுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, ஃபோன் போட்டு கொடுங்க, அவங்கக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு கார்த்தி வேறு வழி இல்லாமல் ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க. அந்தத்துக்கும் அபிராமி அதே மாதிரி கோவிலில் தான் இருக்காங்க. ஃபோனை வந்துட்டு அட்டன் பண்ணி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே, சம்மந்தி நான் தான் சாமுண்டீஸ்வரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, அபிராமி என்னது அண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. என்ன சம்மந்தி, நீங்கள் வீட்டுக்கு வரவே இல்லை, உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும்ல, தெரிஞ்சும் எதுக்கு வீட்டுக்கு வராமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது வந்து சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அப்படியே இழுக்கிறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, சின்னஞ்சிறுசுகளுக்கு வந்துட்டு பெரியவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக தேவை. உங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக வாழ முடியுமா? நான் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வரணுன்னா சொல்லுங்கள், நான் இவங்களை கூப்பிட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றேன். ஏன்னா நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இல்லாட்டி நீங்கள் இங்கே வரீங்களா அப்படின்னு கேட்க, வேணாம் வேணாம் சம்மந்தி, நீங்களும் இங்கே வர வேணாம், நானே இங்கே வந்துடுறேன். என் பையனே மருமகளை பார்க்கணுன்னு எனக்கு ஆசை தான், அவங்களுக்காண்டி தான் கோவிலில் இந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி கார்த்திகிட்ட கொடுத்துட்றாங்க. மாப்பிள்ளை உங்கள் அம்மா இப்போ இங்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க, உங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க இங்கே வரவே இல்லையில, அவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அப்புறம் கார்த்தி மயில் அவங்க மாமா எல்லாம் ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இது அபிராமி வேற வரேன்னு சொல்லிட்டா, சாமுண்டீஸ்வரி என் தங்கச்சியை கண்டுபிடிச்சிட்டானா என்ன செய்யறது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, அம்மா எப்படியாவது பிளான் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு இருக்க, ஒரு வழியா மாமா ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் தங்கச்சியை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் மறுபடியும் இந்த குடும்பம் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கணும் தானே நான் ஆசைப்பட்டேன், இப்படியெல்லாம் ஒரு நாள் வராதான்னு எத்தனை நாள் ஏங்கியிருக்கேன் தெரியுமா, ஆனால் இப்போ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து சந்திராவத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. ரேவதி கிட்டே ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. பாத்தியா ரேவதி, ஒன்றும் தெரியாத மாதிரி அவங்க அம்மாவை நைஸாக வீட்டுக்குள்ளே வர வச்சிட்டாங்க. இனி என்னென்ன நடக்க போகுதோ தெரியல. எனக்கு என்னமோ அவன் நம்மக்கிட்ட சொன்னது எல்லாமே பொய் மாதிரி தான் தெரியுது. அவன் வந்துட்டு பெருசாக ஏதோ உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கான், அதுதான் எனக்கு என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் ரேவதி உன்னோட வாழ்க்கை இப்படி ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. உங்கள் அம்மா கூட நீ சொல்கிறத வந்துட்டு கேட்க மாட்டேங்க பார்த்தியா, மகேஷ் பாவம் உன் மேலே ரொம்ப வந்துட்டு ஆசை வச்சுருந்தாரு, ஆனால் அவரே இந்த டிரைவர் தான் ஏதோ ஒன்று பண்ணிட்டான், இப்போது உங்கள் அம்மா கிட்டே நல்ல மாதிரி நடிச்சு உன் கழுத்துல தாலியை கட்டி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டானா, இனி இந்த வீடை என்ன பாடுபடுத்த போனோ போறானோ அந்த கடவுள் கையில தான் இருக்கு வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்க, சித்தி நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அதெல்லாம் அவன் ஒன்றுமே பண்ண முடியாது, என்னை தாண்டி இந்த குடும்பத்தை அவன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு நானும் பார்த்துறேன். என்னை கல்யாணம் பண்ணிட்டு இந்த பணத்தெல்லாம் அனுபவிச்சு குடும்பத்தில் சந்தோஷமா இருக்கும்னு நினச்சிருப்பான், ஆனால் இனிமேல் அவனுக்கு கெட்ட காலம் தான், அவன் சந்தோஷமாவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, ரேவதி இப்படி நீ ஸ்ட்ராங்காக இரு, கண்டிப்பாக அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சிரிச்சுக்கிட்டு அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அபிராமியத்தை காமிச்சிட்டு இருக்காங்க.
ஆட்டோவில் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கடவுளே, அண்ணி வந்துட்டு என்னை கண்டுபிடிச்சிடக்கூடாது, எப்படி எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்து வீட்டு முன்னாடி இறங்குது. கையில் வந்துட்டு அந்த பூஜை சாமானெல்லாம் கொண்டுட்டு மெதுவாக வந்துட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. பயத்தோட உள்ளே வந்துட்டு எல்லாரையும் பார்க்குறாங்க, சாமுண்டீஸ்வரியும் பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. ஆனால் என்னோட கணிப்புப்படி என்னென்னா கண்டிப்பாக வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்களால கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான் வந்துட்டு நினைக்கிறேன். அதனால் அபிராமி உள்ள என்ட்ரிக்கு பயந்து வர்றதுக்கு இவ்வளோ சீன் தேவையில்ல அப்படின்னு தான் வந்துட்டு தோணுது. ஏன்னா கண்டிப்பாக வந்துட்டு அபிராமியோட ஃபேஸ்லாம் வந்துட்டு சேஞ்ச் ஆகிருக்கும். சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாத மாதிரி தான் வந்துட்டு சீன் கொண்டு போவாங்க. பட் இனிமே ரேவதிக்கு எப்போ உண்மை தெரியும், அந்த மகேஷும் மாயாவும் அந்த கெட்டவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நிரூபிப்பாங்க, கார்த்தி வந்துட்டு அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் சீன் போகும். அதுக்கும் மேலே நம்ம கார்த்தி வந்துட்டு ரேவதியை அக்செப்ட் பண்ணுறதுன்னு ஒரு இது இருக்குல்ல, அது வந்துட்டு இனிமேல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். ரெண்டு பேருக்கு ஏற்படுற அந்த சண்டைகள் எல்லாம். இதுக்கிடையில் கண்டிப்பாக நம்ம சந்திராவை பற்றின உண்மையை கார்த்தி தெரிய வச்சு வீட்டை விட்டு துரத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீட்டோட மாப்பிள்ளையாகவே இப்போ ஆயிட்டாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.